வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஞானக்களஞ்சியம் கவி ஒன்றை நாம் சிந்திக்கலாம். கவி எண் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு. வித்து இடமாய் தொடங்கி இரத்தத்தில் பரவி சத்துச் சுழலாய் நரம்பில் தன் விரைவு மேலோங்கி வித்தை போல் மூளைதனில் விவேக உணர்வுகளாகும் சித்துதான் மனிதகாந்தம் சிறப்பு பெயர் குண்டலினி. வாழ்க வளமுடன். வித்துக்களயத்தில் தோய்ந்து ஆற்றலை எடுத்துக்கொள்கிறது. இரத்தத்தில் செல்கள் அனைத்திலும் சத்துப்பொருளாக சுழற்சி பெற்று பரவி உடல் முழுவதும் ஓடுகிறது. அவ்வாறு ஓடுவதோடு மட்டும் அல்ல, நரம்புகளில் எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்புகளை தன் விரைவு கொண்டு உஷ்ணமாக்கி மேலோங்கச் செய்கிறது. அது மட்டுமா என்று பார்த்தால் இவை அத்தனையும் வித்தை போல் நடைபெறுகிறது. இது மட்டும் அல்லாமல் மூளைதனில் விவேக உணர்வுகளாகவும் விவேக உணர்வுகளாக ஆராய்ச்சி செய்தல், தெளிவு பெறுதல், முடிவை எடுத்தல் என்பதாக விவேகமாகவும், மனமாக இயங்கும் போது உணர்ச்சி வேகமாகவும், மனமாக இயங்கி தீமைகளையும், விவேகமாக இயங்கி மூளை ஆராய்ச்சி அறிவாக மலர்ந்தபோது தனக்கும் பிறருக்கும் நன்மை தருவதாகவும் இது அத்தனையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய சித்துதான் நம்முடைய உயிர்தான். மனிதனில் இயங்கும் போது இந்த உயிர் தன்னை கரைத்து ஆற்றலை வெளியிட்டு கொண்டே இவ் அனைத்தையும் செய்கிறது. இந்த ஆற்றலுக்கு ஜீவகாந்தம் என்று சொல்கிறார் குரு. இதை இந்த பாடலில் மனிதகாந்தம் என்று கூறுகிறார். இது வேறொன்றும் இல்லை, சிறப்பு பெயர் குண்டலினிதான். உயிரின் தொகுப்புதான் மூலாதாரத்தில் தேக்கமுற்றிருப்பதால் அதற்கு பெயர் மகாசக்தி குண்டலினி என்று அழைக்கிறோம். அதே உயிர் நம் உடலை நடத்தும் போது இவ்வாறு நடத்துகிறது. எவ்வாறு நடத்துவது போக மிகுதிப்படும் இந்த ஆற்றல் அளப்பரியதாக கூடி நிற்கும் போது அதிலே பரிணமிக்கும் ஜீவகாந்தம் தொகுப்பாகிறது. ஜீவகாந்தம் தொகுப்பாகும் போது மனம் எதை நினைக்கிறோமோ அதுவாக நம் செயலாக்கத்திற்கு வருகிறது. ஆக ஆன்மாவாக இருக்கக்கூடிய இந்த உயிரின் தொகுப்பு எப்பொழுது மிகுதி பெறுகிறதோ, உடல் நடத்துவது போக மிகுதி பெறுகிறதோ, அப்பொழுது ஆன்மீகம் நோக்கி பயணிக்கிறது அகத்தவம் மூலமாக. அந்த அகத்தவத்தை குருவின் மூலம் ஏற்றுக்கொண்டு உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள என்று குரு கூறும் குரு கூறும் அந்த நிலையில் நாம் பழகினால் நாம் தூய்மை அடைய அடைய நம்முள் இறைத்தன்மை மேலோங்கும். இவ்வாறு அந்த பேரின்பத்தை அடைவதற்காக இறைவனால் இந்த உயிரின் தொகுப்பு நம்முள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுதான் மகாசக்தி குண்டலினி என்று கூறும் குருவினுடைய சிந்தனையை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். சிந்தனையை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் பாடல் தந்த குருவுக்கும் இதுகாரும் செவிமடுத்து விளக்கம் கேட்ட அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.